ஹலோ எஸ், வாழ்க வளமுடன். நாம் இன்றைக்கு பார்க்க போவது அருள்மிகு ஸ்ரீ மங்களநாயகி சமேத ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயில், திருவாஞ்சியம். ஸ்ரீவாஞ்சியம் என்னும் சிற்றூர், நன்னிலம் வட்டம், திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது. இத்தலம் திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற தலமாகும். காசிக்கு நிகரான 6 தலங்களில் சமீப காலத்தில் மிகச்சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்ற தலமாகும். 850 ஆண்டுகளுக்கு முன் ராஜேந்திர சோழரால் கட்டப்பட்ட 110 அடி உயரம் கொண்ட 5 நிலை ராஜகோபுரத்தினுள் அமையப்பெற்ற தலமாகும். நம் இனிய ஈசன் சுயம்புலிங்கமாய் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானவராக காட்சியளிக்கிறார். தனி சந்நிதியில் நம் அம்பிகை நின்ற திருக்கோலத்தில் அழகு அருங்காட்சியளிக்கிறார். ஸ்ரீயை வாஞ்சித்து மகாலட்சுமி அடைய விரும்பி நம் திருமால் தவம் இருந்ததால் இத்தலம் ஸ்ரீவாஞ்சியம் என்ற பெயர் பெற்றது. பொதுவாக கிரகண காலங்களில் எல்லா தலங்களும் மூடப்பட்டிருக்கும் போது இத்தலம் மட்டும் திறக்கப்பட்டு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. இத்திருத்தலத்தில் யமதர்மருக்கு தனிக்கோயில் அமைந்திருக்கிறது. இத்தலத்தின் மற்றொரு சிறப்பாக மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் சிவபெருமான் யமவாகனத்தில் ஊர்வலமாக செல்வது ஒரு சிறப்பு. ஈசனுக்குரிய அத்தனை விழாக்களும் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படும். ஆயுள் விருத்தி ஸ்தலமாக போற்றப்படும் இக்கோயிலில் மாசிமக பிரமோற்சவ பெருவிழா பெருந்திருவிழாவாகும். நீங்களும் ஒரு முறை இக்கோயிலுக்கு சென்று அருள் பெற்று வாருங்கள்.